அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் ஏன் நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருகிறது, பிள்ளைகள் இதாகிறது, வம்சம் தலைய மாட்டிக்கிறது, குலதெய்வம் நாசமாகிறது, குலதெய்வத்தினால் அந்த குலம் நாசமாகிறது, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க மாட்டேங்கிறது, தெய்வங்கள் கூட சாபக்கன் இதாகிறது, விலகி விடுகிறது என்றால் நாம் என்ன செய்யணும்? சொத்துங்கிற பெயரில் பணமுங்கிற பெயரில் கருமித்தனமாக சேர்க்கிறது.
ஓம் நம சிவாய.
எப்படி? கோயில் சொத்துக்கள், கோயில் புறம்போக்கு சொத்துக்களை அபகரிக்கிறது. நமக்கு நிறைய இடம் இருக்கும், 1 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்கும். கோயில் சொத்து சும்மா கொஞ்சம் தான் இருக்குது, வீம்புக்குன்னு அதை போட்டு அடைக்கிறது, அதை பண்ணுறது. அது மாதிரி பிறருடைய சொத்துகள், அதை குழந்தை இல்லாதவர்கள் சொத்துக்கள் அதை அபகரித்து வச்சுக்கிறது. அப்புறம் என்ன செய்கிறது? பிராமணர் சொத்துக்கள்னு சொல்லுவாங்க, அந்த சொத்துக்கள் ஒரு ஐந்து வகையான ஜாதியுடைய சொத்துக்கள், இதெல்லாம் பிடுங்கி நம்ம திம்பது, பிறருடைய அபகரிச்சு. இது என்ன நினைக்கிறோம்? இப்போ அப்போ கஷ்டப்பட்டா பண்ணிட்டு போகிறோமா, இப்போ இன்னைக்கு நல்லா இருக்கிறோமா, அதை போதும் அப்படின்னு நினைக்கிறது. அதான் நிறைய பேர் சொல்வது, இன்னைக்கு நல்லா இருக்க பாரு, இன்னைக்கு பசிக்குதுடா, நாளைக்கு பார்த்துக்குவோமே, இன்னைக்கு பசி எவனை கொன்னா என்ன, எவன் குடும்பம் நாசமாக போனா என்ன, எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நாம் இதை செய்வோம் அப்படின்னு செய்கிறது. ஆனால் அப்படி செய்யுன்ற பொழுது நீங்கள் செய்கிற பெரிய குற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு உபகப்படாமல் போயிடுறது. உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் சாகுன்ற பொழுது சாப்பாடு போகாமல், நான் பார்த்துருக்கோம், நிறைய பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம், நம்ம பக்கத்திலே பார்க்குறோம்ல, நிறைய பார்க்க கோயில் சொத்தை பாதி வச்சுக்கிட்டுப்பாங்க, கோயில் இடத்த அடைச்சிக்குவாங்க, அவங்க ஒருத்த வம்சமே தலையாமல் இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? அடி வாங்கினாலும் கஷ்டப்பட்டாலும் இது பண்ணாலும் தெரியறதில்ல. ஏன்னு கேட்டால் அப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஆனால் இது என்னன்னு கேட்டால் குலம் நாசமாகிறது மட்டும் இல்லை, நாளைக்கு சொர்க்கத்திலையும் இடம் கிடைக்காது, நம்மளும் சீப்புட்டி சாகுறோம், அந்த சொத்தும் சீக்கிரம் அழிஞ்சு போயிடுது. நிறையா பார்க்குறோம்ல. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்களேன். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க தயவு செய்து. கோயில் பெரும்போக்கு சொத்துல எந்த கோடி கொடுத்தாலும் வேண்டாம், அப்படி ஒதுங்கி வந்துருங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பிறருடைய குழந்தை இல்லாத சொத்துக்கள், பிறருடைய சொத்துக்கள் வேண்டவே வேண்டாம். அதனால துன்பம்தான் வருது. வீம்புக்குன்னு என்ன செய்வோம்? தேவையில்லாத ஒன்றை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அதனால மன உபத்திரங்கள் வரும். நிறைய பேர் செத்து போனவங்களோட தின்னுட்டு. அதனால என்னென்னா கோயில் சொத்துக்கள், பிரமுக சொத்துக்கள், பிராமணர் சொத்துக்கள், பிறருடைய சொத்துக்கள். பிராமணர்லாம் நான் ஜாதியை சொல்லலை, யாரெல்லாம் இறை மார்க்கத்தோடு இறை குருமார்களாக இருக்கார்களோ அவங்க தான். அப்போ என்னென்னா அந்த முறையாக இருக்கிறவர்கள், தர்ம நெறியில் இருக்கிறவர்கள், பங்காளிக்குள்ளே சண்டை போட்டால் இருக்கிறது, அதனால ஒன்றுமே இல்லை. நாளைக்கு செத்து போனால் என்னத்தை கொண்டு போக போகிறீங்க? எரிச்சு ஊதி விட்டுருவாங்க. அடுத்து ஒரு வருஷம் 6 மாதம் தான் உங்களை பிள்ளைய நினைக்காது, திதி கூட கொடுக்காது உங்களுக்கு. அனாதி அனாதி ஆத்மாவை தும்பான். நம்ம என்ன செய்ய தர்ப்பணம் பண்ணுவோம்?
அநாத பிண்டம் தர்ப்பயாமி, மாதா தர்ப்பயாமி, பிதா தர்ப்பயாமி, அப்புறம் இன்னாருக்கு இன்னார் அப்பா தாத்தா தர்ப்பயாமி, அப்புறம் ஏதோ நம்ம தேவைப்பட்டால் அநாதி பிண்டம் தர்ப்பயாமி சொன்னாதான் அந்த ஆச்சாரியார் அது சொல்லி பிண்டம் கொடுத்தா தான் நம்ம போய் எடுத்து சாப்பிட முடியும். நம்ம தான் பல கோயில் சொத்தை தின்னுட்டோம், பலர் சொத்தை தின்னுட்டோம், பல புறம்போக்கு சொத்தை கொள்ளையடிச்சிட்டோம், தின்னுவிட்டோம். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்குங்கிற பெயரில் இடம் இருக்கிற இடத்துல பாதி அடைச்சி வச்சுருக்கோம். வழி அடைப்பது பல பேர் திரும்ப திரும்பிக்கிட்டே சொல்கிறது, நம்ம மேலே பழியை போட்டு செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சால் குலநாசம், இதுக்கு பரிகாரமே கிடையாது. நீங்கள் சொல்லிட்டீங்க, புழு வச்சு சாகர பார்க்குறோம், நிறையா பக்கத்தில் பார்க்குறோம், நிறையா பேர் பார்க்குறோம். புழு வச்சு வாடை வச்சு அது தேவையாது. அதோடைய வேதனை, பல்லு வலி எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, தலைவலி நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆயுள் ஃபுல்லாக சாகரம் மட்டும் இல்லாமல் பின்னாடி அந்த குழந்தைகள் தர்ப்பணத்து கூட மறந்துடுங்க, திதி கொடுப்பது கூட மறந்து விடுவாங்க, தவசம் கொடுக்கறது கூட மறந்து விடுவார்கள். எல்லாம் ஒன்று தான், மூணும் புரியத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் தயவு செய்து நீங்கள் நல்லா பாவம் பண்ணுங்கோ, கோயில் சொத்தை பூரா கொள்ளையடிங்கோ, கோயில் சொத்தை பூரா வச்சுக்கோங்கோ, யார் சொத்தை வேணுமோ அடிங்கோ. நான் சொல்கிறத கேட்கவே வேண்டாம். அனுபவிக்கிறது நீங்கள் சொல்லணுங்கிற எண்ணம் வந்துச்சு சொன்னேன். இதுலேருந்து மாறி வெளியில் வந்தால் நல்லது. நான் சொன்னது உங்களுக்கும் நமக்கும் பந்தங்கள் ஏற்பட்டு பகவானுடைய தொடர்பு ஏற்படட்டும். இல்லாவிட்டால் உங்கள் பிரியம். இது யாரா சொல்லும் திட்டுனாலும் சரி, திட்டாமல் போனாலும் சரி, தயவு செய்து கோயில் சொத்துக்கள், கோயில் பெரும்போக்கு சொத்துக்கள், பிள்ளை இல்லாத சொத்துக்கள், பிராமணர் சொத்துக்கள் எந்த காலத்தில் பரிகாரமே கிடையாது. குலம் நாசமாகும். இது தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியலாட்டும் சரி, நீங்கள் தெரிந்தே பாவத்தை பண்ணாலும் சரி, தயவு செய்து வேண்டாம். அது பண்ணுறது உங்கள் பிரியம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.